إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியம் மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியில் வாழ்ந்த உன்னத தோழர்கள் தோழியர்கள் மீதும், இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமான அடியார்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கமானது பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்லித் தருகின்ற ஒரு மார்க்கம். ஒரு பிரச்சனைகளுக்கான தீர்வை மாத்திரம் சொல்லிவிட்டு கடந்து செல்லாமல் அதை எப்படியெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற அழகியதொரு வழிகாட்டுதலையும் சொல்லித் தந்திருக்கின்ற ஒரு மேலான மார்க்கம் இஸ்லாம். பிரச்சனைகளே இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் உண்டா என்று கேட்டால் அதில் ஒருவர் கூட விதிவிலக்கானவர்கள் இல்லை. ஒருவருடைய வாழ்க்கை ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கத்தை போல. பிரச்சனைகளும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். பிரச்சனைகளே இல்லாமல் கடந்து செல்ல முடியுமான்னு கேட்டால் அது சாத்தியமே இல்லை. அப்ப எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் நாம எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காவிட்டாலும், நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எந்த வகையிலாவது ஒரு பிரச்சனைகள் நம்மை தேடி கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இதை பார்த்து பயந்து ஓடுபவன் ஒரு சிறந்த முஸ்லீமாக இருக்கவே மாட்டான்.
ஒரு பிரச்சனையை கண்டு பயந்து ஓடுபவன் ஆண்மகனாக இருக்க மாட்டான் என்ற தத்துவத்தை கேட்டிருப்போம். ஒரு பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுபவன் ஒரு முஸ்லீமாகவே இருக்க மாட்டான். உண்மையான முஸ்லீமின் அடையாளம் என்ன என்றால், தன் வாழ்க்கையில் சந்திக்கின்ற எந்த ஒரு இன்னல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள தெரிந்தவனாக துணிந்தவனாக இருக்க வேண்டும். அவன் தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க. இஜ்தனிபு சப்அல் மூபிகாத், உங்களை நரகத்திலே மூழ்கடிக்கப்படுகின்ற ஏழு பெரும் பாவங்களை குறித்து நான் எச்சரிக்கிறேன். ஏழு காரியங்கள் உண்டு. அந்த ஏழு காரியங்களும் எப்படிப்பட்டது என்றால், நரகத்தில் விழுந்து எழுந்திருக்க வைக்கின்ற பாவங்கள் அல்ல. அது இஜ்தனிபு சப்அல் மூபிகாத், நிரந்தர நிரந்தரமாக நரகத்திலேயே மூழ்கச் செய்யக்கூடிய பாவங்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ஏழு பாவங்களில் ஒன்றாக எதை சொல்லுகிறார்கள் தெரியுமா? யுத்த களத்திற்கு வந்ததற்கு பிறகு யார் ஒருவர் புறமுதுகு காட்டி ஓடுகின்றாரோ, பயந்து ஓடுகிறாரோ, எதிரிகள் அடிக்கின்ற அடியை தாங்க முடியாமல் தப்பித்து ஓட நினைக்கின்றாரோ, அது இந்த ஏழு பாவங்களில் ஒன்றாகும். இறை நம்பிக்கையாளனாக இருந்தாலும் கூட இந்த பாவத்தை செய்ததின் காரணமாக அது அவரை நரகத்திலே தள்ளும். அப்படி என்றால் ஒரு முஃமினுக்கு இஸ்லாம் சொல்லித் தருகின்ற ஒரு அழகான வழிகாட்டுதல் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். யுத்தத்தை பார்த்து மட்டும் பயந்து ஓடாதீர்கள் என்பதல்ல, வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஓடாதீர்கள், அதை எதிர்கொள்ள தயாராகுங்கள் என்பதை இஸ்லாம் நமக்கு பல வகைகளிலே சொல்லித் தருகின்றது. அதில் ஒன்றை பாருங்கள். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று நிகழ்வுகளை நமக்கு எடுத்துச் சொல்கிறார். குர்ஆனிலேயே அதிகமாக பேசப்பட்ட ஒரு இறைத்தூதர் என்றால் அது மூசா நபி அவர்கள் மட்டும்தான். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் அவர்கள் எதிர்கொண்ட விதத்தையும் பாருங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம், பிரச்சனையே வாழ்க்கையாக இருந்தது என்றால் அது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு. எல்லா இறை தூதர்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் பிறந்ததற்கு பிறகு பேசுகிறானே, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் வாழ்க்கையை அல்லாஹ் பேசும்போது பிறப்பதற்கு முன்பிலிருந்து பேசுகிறான். பிறப்பதற்கு முன்பே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் இருந்தது, பிறப்பார்களா மாட்டார்களா? பிறந்ததற்கு பிறகு பிரச்சனை அல்ல, பிறக்கின்ற நேரத்திலேயே இவர்கள் வாழப் போகிறார்களா சாகப் போகிறார்களா என்ற ஒரு சவால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் எழுப்பப்பட்டிருக்கிறது. அவங்க தாயார் பெற்றெடுத்துட்டாங்க, பெற்ற பிள்ளை ஆண்மகன். அப்போதைய காலகட்டத்திலே ஃபிரௌன் ஒரு கொடிய சட்டத்தை இயற்றி வைத்திருக்கிறான், ஆண் பிள்ளைகள் பிறந்தால் கொலை செய்யப்பட வேண்டும்.
அவன் துடி துடிக்க சாகடித்துக் கொண்டிருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் தாயாருக்கும் இந்த பயம். குழந்தை பிறந்த தகவலை, அதாவது ஆண் பிள்ளை பிறந்த தகவலை அறிந்தால் எங்கே கொன்று விடுவானோ, தாயுடைய உள்ளம் பதறுகிறது. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு வாங்கல, பிள்ளை அழகோ இல்லையோ, அறிவாக இருக்கிறானோ முட்டாள்தனமாக நடக்கிறானோ, அல்ல பிறப்பிலேயே ஊனமாக இருக்கின்றான், அல்ல பிறப்பிலேயே ஒரு அறிவு பயனற்றதாக ஒரு ஒரு நிலையில அப்படி குழந்தை இருந்தாலும் கூட எந்த தாயும் தன் குழந்தை பிறந்த நாளிலேயே இறக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டார். தாயுடைய உள்ளம் பதறுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்த அவர்களின் தாயாரின் உள்ளமும் பதறுகிறது. என் பிள்ளை நான் என்ன செய்வேன்? அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் எண்ணத்தை போட்டால் அந்த குழந்தையை பத்திரமாக அனுப்பி வைத்தார்கள். அது யார் அழிப்பான் என்று நினைத்தார்களோ அவனுடைய அரண்மனையில், அவனுடைய பொருளாதாரத்தில், அவனுடைய அரவணைப்பில் பத்திரமாக வளர்ந்தது அல்லாஹ்வுடைய அற்புதம். வாழ்க்கையில் பிரச்சனை என்றால் பிறந்த நேரத்திலேயே பிரச்சனையை, சவாலை சந்தித்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி வாழ்க்கை முழுக்க அவங்களுக்கு பிரச்சனை தொடர்கிறது. எப்படி எதிர்கொண்டார்கள்? அவங்க வாழ்க்கையில சந்திச்ச பிரச்சனைகளை நாம இங்க சொல்லல, அதை எப்படி எதிர்கொண்டார்கள்? எதிர்கொள்ள வேண்டுமா அல்லவா? பயந்து ஓடலாம். எவ்வளவு காலத்துக்கு ஓட முடியும்? ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எந்த பிரச்சனையை கண்டு நாம் பயந்து ஓடுகின்றோமோ அது நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டுதான் இருக்குமே தவிர அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கவே கிடைக்காது. தீர்வு வேண்டுமானால் எதிர்கொள்ள வேண்டும். மூசா நபி அவர்கள் எதிர்கொண்டார்கள். எப்படி எதிர்கொள்கிறார்கள்? ஃபிரௌனுடைய கொடுங்கோல், அநியாயம், அக்கிரமம் எல்லாம் தலைக்கு மேல் உச்சகட்டத்தில் போய்கிட்டு இருக்குது. அவனுடைய அக்கிரமும் அநியாயத்திற்கும் ஒரு வரம்பே இல்லை. வரம்பு மீறி அநியாயத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறான் ஃபிரௌன். மூசா நபி அவர்களிடத்தில் என்ன இருந்தது? நாம தான் இன்னைக்கு கேட்கிறோம்ல, முஸ்லிம்களான நம்மிடத்தில் இன்றைக்கு இந்த நாட்டில் என்ன இருக்கிறது? கல்வி இருக்கா? போதுமான அளவிற்கு கல்வியிலே முஸ்லிம்கள் இல்லை. பொருளாதாரம் இருக்குதா? போதுமான அளவிற்கு முஸ்லிம்களிடத்தில் பொருளாதாரம் இல்லை. பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களாகத்தான் முஸ்லிம்கள் இருக்கின்றோம். நம்முடைய சதவீதத்தில் பார்த்தா முஸ்லிம்கள் செல்வந்தர்களே இல்லையா? செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டில் முஸ்லிம்கள் இருக்கின்ற சதவீதத்தில் செல்வந்தர்களின் எண்ணிக்கை எடுத்து பார்த்தால் பிறகு என்ற மாதிரி தான் இருக்கும். முஸ்லிம்களுக்கு பெரிய ஒரு செல்வாக்கு அந்த நாட்டில் கிடையாது. கல்வி இல்லை, பொருளாதாரம் இல்லை, அதிகார வட்டமாக முஸ்லிம்களுக்கு இருக்கான்னு பார்த்தா அதுவுமே இல்லை. குரல் எழுப்ப முடியுமான்னு கேட்டால் ஆங்காங்கே குரல் வலைகள் நசுக்கப்படுகிறது, கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. எதுவுமே இல்லாம முஸ்லிம்களான நாம் எப்படி வாழ போறோம் அப்படின்னு பயப்படுறோம்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன இருந்தது?
ஃபிரௌனுக்கு ஈக்குவலா அவங்க ஒரு கூட்டத்தை வச்சிருந்தாங்களா? கூட்டமே கிடையாது, தனிநபர். அதனாலதான் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு துணையாக என் சகோதரர் ஹாரூனையும் அனுப்பு, எனக்கு துணை யாருமே இல்லையே. எதுக்காக துணை கேட்டாங்கன்னா சண்டை போறதுக்கு இல்ல, பேசுறதுக்கே எனக்கு துணை வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுதந்திரமாக பேசக்கூட முடியாது, அவங்களுக்கு இயற்கையிலேயே பேச்சு தடுமாறி தடுமாறி வரும். அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, இறைவா என் உள்ளத்தை விரிவாக்கு, வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என் நாவில் உள்ள முடிச்சுகளை அவிழ்த்து விடு, என் பேச்சை மக்களுக்கு புரியும்படி ஆக்கு, இதுக்கு துணையாக எனக்கு ஹாரூனையும் தா. அல்லாஹ்விடத்துல கேட்கிறான், துணையாக யார் இருந்தார்? ஃபிரௌனுக்கு சமமாக பெரும் கொண்ட படையை மூசா நபி அவர்கள் வைத்திருந்தார்களா? ஃபிரௌனுக்கு சமமாக ஒரு மிகப்பெரிய அரண்மனையில் வசித்து வந்தார்களா? ஃபிரௌனுக்கு சமமாக ஆட்சி அதிகாரம் புரிந்து கொண்டிருந்தார்களா? இவன் சட்டம் இயற்றினால் மூசாவாலும் சட்டம் இயற்றும் அதிகாரம் இருந்ததா? என்ன வச்சிருந்தாங்க? ஒன்றே ஒன்று, உன்னை எதிர்க்கும் துணிச்சல் எனக்கு இருக்கிறது, அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் என்ற இதை தவிர்த்து மூசா நபியிடத்தில் எதுவுமே இல்லை. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார்கள், இறைவனுடைய உதவியை கேட்கிறார்கள். இறைவா எங்களுக்கு நீ உதவி செய், ரப்பனா எங்களுடைய இறைவனே, அத்மிஸ் அலா அம்வாலிஹிம் வஸ்துத் அலா குலூபிஹிம். இந்த ஃபிரௌனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த அலங்காரங்கள் சீனத்துகள் இருக்கிறதே, அதை கொண்டுதான் அவன் அதிகம் பரவுகிறான். அவனுடைய இந்த பொருளாதாரங்கள் எல்லாவற்றையும் நீ அழித்து விடு. வஸ்துத் அலா குலூபிஹிம், அவனுடைய கல்வை இறுக்கமாக மாற்று. அவனுடைய உள்ளத்திலே கலிமா வந்து விடக்கூடாது, ஹிதாயத் ஏற்படக்கூடாது. ஒருவேளை ஹிதாயத் ஏற்பட்டால் அவன் கொஞ்ச கால நரக தண்டனைக்கு பிறகு சொர்க்கத்திற்கு போய்விட்டால் அவன் நிரந்தரமாக தண்டனையை அனுபவிக்க வேண்டுமானால் அவனுடைய உள்ளத்தில் இந்த ஹிதாயத் ஏற்படவே கூடாது. அவன் உள்ளத்தை இறுக்கமாக ஆக்கி என்று சொல்லி மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தார்கள். நாம நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு கேட்கிறோமே, இதே நிலையில் மூசா நபி அவர்களை சிந்தித்து பாருங்கள். அவர்களிடத்தில் என்ன இருக்கிறது? ஆட்சியோ அதிகாரமோ பணபலமோ படைபலமோ சரிக்கு சமமான கூட்ட எண்ணிக்கை கூட இல்லையே. அதிகாரத்தை விட்டுருவோம், அவன் நூறு பேர் தான், அவனுக்கு ஈக்குவலா என்கிட்ட நூறு பேர் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொற்பமானவர்களின் படையை மூசா நபி அவர்கள் பெற்றிருந்தார்களே. அப்படி என்றால் ஒரு பிரச்சனை தன் வாழ்க்கையில் வரும்போது எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று மூசா நபி அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான் அப்படிங்கிற துணிச்சலை உள்ளத்தில் வளர்த்துக் கொள். எனக்கு யார் இருக்கிறா, எனக்கு என்ன இருக்குன்னு கேட்காதே, உன் உள்ளத்திலே அல்லாஹ் எனக்கு துணை இருக்கிறார் என்ற உறுதியை வளர்த்துக் கொள். மூசா நபி அது மட்டும்தான் இருந்துச்சு, அந்த உறுதி மட்டும்தான் இருந்துச்சு.
எந்த அளவிற்கு உறுதிப்பாடு தெரியுமா? நாம் எல்லாம் அறிந்த தகவலை தான் சொல்கிறேன். மூசா நபி அவர்கள் கடலுக்கு முன்னால் சென்று போய் நிற்கிறார்கள். அப்போதும் சொன்னார்கள், எல்லாம் அப்படி அல்ல தோழர்களை கவலைப்படாதீர்கள். தன் தோழர்களுக்கு அறிவுறுத்துறான். தோழர்களுடைய வார்த்தை என்ன? யா மூசா இன்னா லமுத்ரகூன், மூசாவே தப்பிப்ப தப்பிக்கவே வழி இல்லாத ஒரு இடத்திலே நாம் மாட்டிக்கொண்டோம், வசமாக சிக்கிக் கொண்டோம், முடிஞ்சு போச்சு நம்ம கதை. மூசா நபி அவர்கள் சொல்கிறார்கள், கல்லா அப்படி அல்ல, இன்ன மஇய ரப்பி சயஹ்தி, நம் இறைவன் நம்மோடு தான் இருக்கிறான், அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள். எப்படிப்பட்ட ஒரு உறுதிமிக்க ஒரு வார்த்தை. எந்த தருணத்திலேயும் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த துணிச்சலான நம்பிக்கை எவர் ஒரு இடத்திலே இருக்கிறதோ அவன் தன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராகிவிட்டான் என்று பொருள். நம்ம உள்ளத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கா? சொல்லுவோம், நான் தான் தைரியமான ஆளுன்னு. நம்முடைய உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கிறதா? சிந்திச்சு பாருங்க. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் அளவிற்கான உடல் பலத்தை நான் சொல்லவில்லை, மன தைரியம் என்னிடத்தில் இருக்கிறது அப்படின்னு நம்ம எத்தனை பேர் சவாலா சொல்ல முடியும்? மனம் உடைச்சு போயிடுறோம், கவலைப்படுறோம், முடங்கிடுறோம், பல நாட்கள் உண்ணாமல் பருகாமல் மக்களோடு பழகாமல் அப்படியே தனிமை நாடி ஒதுக்கிக் கொள்கிறோம். இது ஒரு மூமினின் பண்பு அல்ல. உன் வாழ்க்கையில் எத்தனை விதமான இன்னல்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டுமானால் எதிர்கொள்ள நீ தயாராகிவிட்டாய் என்பதனுடைய பொருள் என்ன தெரியுமா? அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான். ஒரு இன்னலிலே அல்லாஹ் என்னை தள்ளிவிட மாட்டான். என்னை இன்னலில் தள்ளி அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். அல்லாஹ் அதை நேசிக்கக்கூடியவன் அல்ல, விரும்பக்கூடியவன் அல்ல. என்னை எப்படியாவது ஒரு வகையில் அல்லாஹ் பாதுகாப்பான் என்ற ஒரு நம்பிக்கை உள்ளத்தில் வேண்டும். அது மூசா நபியிடத்தில் இருந்தது. சிந்திச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் வர பிரச்சனைகளோடு மூசா நபியின் வாழ்க்கை பிரச்சனைகளை கம்பேர் பண்ணி பார்த்தா அவங்க மலையாள பிரச்சனைகளை சுமந்திருக்காங்க. நாம சாதாரண சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து இன்னும் பயந்துட்டே இருக்கிறோம். முஸ்லிம்களுக்கு இப்போ வரைக்கும் இருக்கிற பயம் என்ன? ஏற்கனவே பத்தாண்டு காலம் இந்த பிஜேபி அரசு ஆண்டாச்சு. இன்னொரு அஞ்சு வருஷ காலம் ஆண்டால், இன்னொரு பத்து வருஷ காலம் ஆட்சி செய்தால் அவ்வளவுதான். எவ்வளவுதான்? என்ன நடக்க போகுது? நமக்கு மத்தியில் நாம் இந்த பேச்சுகளை தான் கவலைப்படுகிறோம். பத்தாண்டு காலத்திலே இவர்கள் செய்த கொடுமைகளை அஞ்சி அதை பேசி நமக்கு நாமே ஒரு பயத்தை, ஒரு மன ரீதியான சைக்காலஜிக்கலாக நம்ம பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். பத்து வருஷத்துல பாத்தீங்களா என்னெல்லாம் நடந்திருக்குது? மாட்டிறைச்சியின் பெயரை சொல்லி நூற்றுக்கணக்கானவர்களை அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை! எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அப்படின்னு சொல்லி எத்தனை சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஹிஜாப் அணியக்கூடாது என்ற ஒரு தடையை கொண்டு வந்திருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய ஆண்டாண்டு கால பரம்பரை பரம்பரையாக பராமரிக்கப்பட்டு வந்த இந்த வக்ஃபு சொத்துக்களை கையாள நினைக்கிறார்கள். பள்ளிவாசல்களை இடித்து துவம்சம் செய்கிறார்கள். இந்த பத்து வருஷ கால ஆட்சியிலேயே இத்தனை கொடுமைகளை செஞ்சிருக்கிறான்னா இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆட்சி பண்ண அவ்வளவுதான். பாகிஸ்தானுக்கு போவேன்னு சொல்லிட்டு இருக்கிறவன் நம்மளை வலுக்கட்டாயமா வெளியே பிடிச்சு தள்ளிடுவான் அப்படின்னு சைக்காலஜிக்கலா இந்த வார்த்தைகளை பேசி பேசி என்ன செய்யறோம்னா நம் உள்ளத்தை நாமளே பலகீனப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த பேச்சை நிறுத்துங்கள். இந்த சமுதாயம் அதை நிறுத்த வேண்டும். என்ன மிஞ்சி போன என்ன செய்ய முடியும்? சட்டம் இயற்றி நம்முடைய உரிமைகளை பறிக்க முடியுமா? அதை தாண்டி சட்டம் இயற்றி நம்முடைய உயிரை பறிக்க முடியும்? அதை தாண்டி வேற என்ன செய்ய முடியும்? உரிமைகளை பறிக்கலாம், உணர்வுகளை பறிக்கலாம், உயிரை பறிக்கலாம். நம் உள்ளத்தில் கொண்டிருந்த அந்த ஈமான ஏகத்துவத்தை, தௌஹீதை அவனால் பறிக்க முடியுமா? அதுக்கு சட்டம் போட முடியுமா? அவன் செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவன் பயமுறுத்துகிறான். அவன் சட்டமா ஆக்கி நான் அவனை இப்படி ஆக்கினேன்னு சொல்லி பயமுறுத்துகிறான். நாமளும் அதற்கு தகுந்தாற்போல் மன ரீதியாக நம்மை பலகீனப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். இன்னும் வரட்டும், பயப்பட வேண்டாம். இந்த பத்து வருஷம் என்ன, நூறு வருஷம் என்ன, ஆயிரம் வருஷம் என்ன, நீ எத்தனை லட்சம் வருஷம் வேணாலும் ஆண்டுகொள், அதை பத்தி நம்ம கவலைப்படவே இல்லை. ஒரு பாதுகாப்பிற்காகத்தான் நாம தேடுறோம், பயத்தின் காரணமா நாம சொல்லல. இந்த ஆட்சி வரக்கூடாது அப்படின்னு சொல்வது முஸ்லிம்களுடைய நம்முடைய பயம் அல்ல, நம்முடைய பாதுகாப்பு. இந்த பாதுகாப்புக்காகத்தான் இவர்கள் வரணும், இவர்கள் வரக்கூடாது. ஒரு சட்டத்தை போட்டு அதை எதிர்க்கிறது, அதை பிரச்சனை பண்றது, அது சம்பந்தமா வழக்கு கொடுக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்றது எல்லாம் பயத்தின் காரணம் அல்ல, நமக்கான ஒரு பாதுகாப்பை கட்டமைக்க வேண்டும் தான். வரட்டும், இன்னும் எத்தனை ஆண்டு காலம் அவர்கள் ஆள நினைக்கிறார்களோ ஆளட்டும். நான் சந்திக்கின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராகிவிட்டேன் என்றால் என் இறைவன் என்னை நிச்சயம் பாதுகாப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளத்துக்குள்ள வேண்டும். இருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. சஹாபாக்கள் எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க, எப்படி எல்லாம் கட்டமைச்சாங்க, அவர்களுக்கு மத்தியிலே விதைத்தது என்ன? வீரத்தை விதைப்பதற்கு முன்பாக அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் உனக்கு துணை நிற்பான் அப்படின்னு அந்த துணிச்சல் தான் விதைக்கிறான். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். நீ அவசரப்படுற, பிரச்சனையை பார்த்த உடனே ஏன் அவசரப்படுற, ஏன் பயப்படுற? அல்லாஹ் உனக்கு துணை நிற்பான், கவலைப்படாதே. யாருக்கெல்லாம் அல்லாஹ் இந்த சோதனைகளை ஏற்படுத்துகிறானோ அவை அனைத்தும் நன்மைக்கானதான். யாருக்கு அல்லாஹ் நலவை ஒரு நன்மையை நாடிவிட்டானோ அவரை பல இன்னல்களுக்கு அல்லாஹ் ஆளாக்குவான். இன்னலை கொடுக்கிறானோ அவனை அல்லாஹ் காப்பாற்ற தயாராகிட்டான், கவலைப்படாதே. வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். தளராதீர்கள், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ்வின் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அல்லாஹ் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை வழங்குவான். ரசூலுல்லாஹ் இதைத்தான் விதைக்கிறார். சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, எத்தனை எத்தனை இன்னல்கள், எவ்வளவு துன்ப துயரங்கள், அதையெல்லாம் வார்த்தையில பேசி எழுத்த எழுதியெல்லாம் நமக்கு புரிய வைத்து விட முடியாது. சாதாரணமா கேட்கிறதுனாலயோ படிக்கிறதுனாலயோ அவர்கள் காலகட்டத்தில் நடந்த விஷயங்களை நாம உணர்வுபூர்வமாக புரிந்து விட முடியாது. எத்தனையோ இன்னல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களத்துக்கு சஹாபாக்களை தயார்படுத்துறாங்க. சஹாபாக்களை தயார்படுத்தினால் அந்த யுத்தத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுதல் தான் சொல்லிக் கொடுக்கிறாங்க. எல்லா யுத்தங்களும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது யுத்தங்களை ரசூலுல்லாஹ் தலைமை தாங்கி நடத்தினார்கள். ஒரு யுத்தம் நடக்கிறது முஅத்தா என்ற அந்த போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கேற்கல, ரசூலுல்லாஹ் தலைமை தாங்கல. மூன்று சஹாபாக்களை நியமித்து இந்த யுத்தத்தை வழிநடத்தி செல்லுங்கள், அதில் நடக்கக்கூடியவற்றை என்னென்ன பிரச்சனைகளை எங்களுக்கு அல்லாஹ் வந்து இப்படி வழிகாட்டி இருக்கிறான்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் தலைமையில யுத்தம் புரியுமாறு கட்டளையிடுறாங்க. போருக்கு எல்லாம் தயாராகிட்டாங்க. சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் நியமித்த அந்த படையினரும் அந்த தளபதியினரும் யுத்தத்திற்கு புறப்பட்டாச்சு. ஒரு இடத்துல போய் குடியிருந்து என்ன செய்றாங்க, எதிராளிகளை பற்றி உணவு எடுக்கிறார்கள். எதிராளிகளுடைய பலம் என்ன, அவங்களுடைய பலவீனம் என்ன, எவ்வளவு எண்ணிக்கை இருக்கிறாங்க, யுத்தத்திற்கு என்ன தயார்படுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்கள் கூட்டத்திற்குள்ள உணவெடுப்பதற்காக இஸ்லாமிய படையிலிருந்து ஒருவர் என்ன செய்றாங்கன்னா எதிரி படைக்குள்ள அனுப்புறாங்க. இந்த உளவாளி போறாங்க. உளவாளி போய் என்ன செய்றாங்க, எதிரி படைகளுடைய அந்த தகவலை எல்லாம் பார்த்து கொண்டு அந்த முஸ்லிம் படையிடத்துல வருகிறார். வந்து சொல்றாங்க, நாம இருக்கிறதோ ஒரு முப்பதாயிரம் அந்த அந்த லெவல்ல தான் இருக்கிறோம், ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் தான் நாம இருக்கிறோம். எதிரிகளுடைய கூட்டத்தை பார்த்தால் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் திரண்டிருக்கிறார்கள். அந்த உளவாளி சேகரித்து வந்த தகவல் இது. வந்து சொல்றாரு, அவங்க ஒரு ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் அவங்களுடைய படையில் இருக்கிறாங்க, நாம ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் அந்த லெவல்ல தான் இருக்கிறோம். இப்போ ஒரு இருபதாயிரம் பேர் கொண்ட ஒரு படை இரண்டு லட்சம் பேர் கொண்ட படையை எதிர்கொள்ள முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி அந்த மக்கள் தான் வந்தாச்சு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு மசூரா பண்றாங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க, இந்த யுத்தத்தை நாம் எப்படி எதிர்கொள்ளலாம். ஒரு பெரிய சவால். இதுக்கு முன்னாடியும் யுத்தங்கள் அப்படித்தான் நடந்தது. அந்த யுத்தத்திற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரசூலுல்லாஹ் தலைமை தாங்க, அந்த படையில ரசூலுல்லாஹ் இருந்திருந்தா இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லி வழிகாட்டி யுத்தத்திற்கு போயிருப்பாங்க. யுத்தத்திற்கு போலாமா வேண்டாமாங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்கு மத்தியில் ஏற்பட்டாச்சு. ஒரு மசூரா ஏற்படுத்தலாம். இப்ப சில சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒரு கடிதம் எழுதுவோம், இந்த கடிதத்தை ஒரு நபர் கொண்டு போய் சேர்க்கட்டும், ஒரு தகவல் ரசூலுல்லாஹ் நாம முதல்ல தெரிவிப்போம். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறோம், எதிரி படை பார்த்தால் இவ்வளவு மக்கள் வந்திருக்கிறாங்க, இவ்வளவு தயாரிச்சிருக்கிறாங்க, இப்ப நாங்க என்ன செய்யலாம் என்பது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ்விடத்தில் விளக்கம் கேட்பதற்கு ஒரு கடிதம் எழுதலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறார்.
இன்னொரு இன்னொருத்தவங்க ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. அல்லாஹ்வின் தூதருக்கு எழுதுகின்ற அந்த கடிதத்துல உங்கள் தரப்பிலிருந்து இன்னும் சில வீரர்களை எங்களுக்கு திரட்டி தாருங்கள், மதீனாவில் இருக்கிற இன்னும் சில வீரர்களை திரட்டி தாருங்கள்னு அதுல மென்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, அந்த கடிதத்துல இன்னொரு வார்த்தையும் சேருங்க, நாங்கள் யுத்தம் புரிய வேண்டுமா அல்லது பின்வாங்கி வெளியில வர வேண்டுமா, வேறொரு நாளில் யுத்தம் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த யுத்தத்தை ரத்து செய்யணுமா அப்படின்னு பல கருத்துகள் அதுக்குள்ள ஓடுது. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்த மூன்று தலைவர்கள், மூன்று தளபதிகள் அந்த யுத்தத்திற்கு ரசூலுல்லாஹ் நியமித்தார்கள். அதில் ஒரு சஹாபி ஜாபிர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்தாங்க. எழுந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு வீர உரை நிகழ்த்துகிறார்கள். தோழர்களே, அங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டம் உயிரோடு நாம் ஊருக்கு திரும்பினால், யுத்தத்திலிருந்து உயிரோடு நாம் ஊருக்கு திரும்பினால் வெற்றி என்று நினைக்கிறது. ஆனால் நம்முடைய படையோ இந்த யுத்தத்திலே கொல்லப்படுவதைத்தான் வெற்றி என்று வந்திருக்கிறோம். ஆகையினால் எந்த பின்வாங்குதலும் வேண்டாம், புறப்படுங்கள் யுத்தத்திற்கு என்று சொல்லி ஒரு வீர உரை நிகழ்த்தி சஹாபாக்கள் யுத்தத்துக்கு கொண்டு விட்டாங்க. எந்த வீர உரையை அங்கே நிகழ்த்தினார்களோ அது சஹாபாக்களுக்கு மத்தியிலே, அந்த வீரர்களுக்கு மத்தியிலே ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது. அந்த புத்துணர்ச்சியோடு சென்று யுத்தம் புரிகிறார்கள், வெற்றியோடு அல்லாஹ்வின் உதவியோடு திரும்புகிறார்கள். ரசூலுல்லாஹ் நியமித்த மூன்று தலைவர்களும் அங்கே ஷஹீதாக இருந்தார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமையிலான ஒரு படை அந்த யுத்தத்திலே முடிவு செய்யப்பட்டு அவங்க வெற்றியோடு மதீனாவை நோக்கி திரும்புகிறாங்க. இதுல கவனிக்க வேண்டியது, ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு மத்தியிலே விதைத்தது என்னன்னா, உன் வாழ்க்கையில் வருகின்ற இன்னல்களை பார்த்து பயந்து ஓடாது. பொருளாதார நெருக்கடி கடையில் மாட்டிக்கொண்டோம், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி வீட்டுல இருக்க கொஞ்சம் பணம், இடத்தை வித்து அதுல வந்த பணம், மனைவியினுடைய நகை எல்லாத்தையும் கொண்டு போய் பிசினஸ் சொல்லி போட்டாச்சு. போட்டா லாபம் மட்டும் வரும், வெற்றி மட்டும் வரும் அர்த்தமா? நஷ்டமும் ஆகும். லாப நஷ்டம் இரண்டையும் சந்திக்கணும். ஒருவேளை நஷ்டம் ஆகிடுச்சு, நான் போட்ட ஐம்பது லட்ச ரூபா போட்டேன், எண்பது லட்ச ரூபா போட்டேன், எல்லாமே மொத்தமா ஒரே நாள் காணாம போச்சே அப்படின்னு கவலைப்பட்டு முடங்கி ஒரு பிரச்சனைகளை கண்டு உங்களை நீங்களே பலகீனப்படுத்தாதீர்கள். ஆளும் ஆட்சியினர் காட்டுகின்ற இந்த பூச்சாண்டி வேலைகளை பார்த்து பயந்து உங்களை நீங்களே பலகீனப்படுத்தாதீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே எத்தனையோ ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். ஏன் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்றால், என் இறைவன் எந்த ஒரு அடியாரையும் கைவிடவே மாட்டான். என் இறைவன் எனக்கு துணை புரிவான். ஹஸ்புனல்லாஹ் ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எனக்கு பொறுப்பாளி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், என்னை பாதுகாக்க என் இறைவன் போதுமானவன், வக்கீல் அவன் எனக்கு பொறுப்பாளி. அல்லாஹ் என்ன சொன்னாங்கன்னா, ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், எனக்கு வக்கீல் அல்லாஹ் இருக்கிறான்.
அந்த நம்பிக்கை நம்மகிட்ட இருக்குதா? பயப்படுறோம், கவலைப்படுறோம், கண்ணீர் வடிக்கிறோம். ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் செல்லும் போது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் மாற்ற வேண்டிய இலக்கை அல்ல, பாதையை மாற்றுங்கள். இலக்கு அதுதான். ஒரு முஸ்லிமுக்கான இலக்கு என்ன? மறுமையில் வெற்றி பெற வேண்டும், ஹலாலான வகையிலே வாழ்க்கை இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி போய்கிட்டே இருங்க. பிரச்சனை வந்தால் மாற்ற வேண்டியது இலக்கை அல்ல, அதுக்கான பாதை, சொல்யூஷன் என்ன, தீர்வு என்ன, எப்படி எதிர்கொள்ளணும், அந்த பாதைகளை தான் நாம் தேட வேண்டுமே தவிர பயந்து பயந்து ஒதுங்கி ஒதுங்கி எந்த அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய நிலை மாறிவிட்டது என்றால், சாதாரணமாக ஒரு குடும்பத்திற்குள்ள ஒரு நேரத்துல இந்த தலாக்கு, குலா இதெல்லாம் ஒரு குறைவாக பார்த்திருப்போம். ஆனால் இன்றைக்கு எக்கச்சக்கமாக தலாவும் குலாவும் இன்றைக்கு ஏகப்பட்ட குடும்பங்களிலே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னா இந்த குலா சம்பந்தமா, தலாக்கு சம்பந்தமா முஸ்லிம்கள் குடும்பத்திற்குள்ள திருமண பந்தத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை நம்முடைய ஜமாஅத்தை கொண்டுதான் நம்ம தீர்மானிக்கிறோம். காவல்துறைக்கோ நீதிமன்றங்களுக்கோ போய் எனக்கு டைவர்ஸ் வேணும்னு கேஸை போட்டு பல நாட்கள், மாதங்கள், வருடங்கள் அலைந்து வாங்குவதற்கு அந்த பிரச்சனை நமக்கு இல்லை. அரசியல் சாசன சட்டத்திலேயே நம்ம திருமணம் முடிப்பது, தலாக்கு கொடுப்பது, திருமணத்தை ரத்து செய்வது, அல்ல வாரிசு உரிமை சம்பந்தமாக இதெல்லாம் தனி சட்டங்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம கோர்ட்டு கேஸ் போறது இல்லை. இந்த கோர்ட்டு கேஸ் போய் நிற்கிறாங்கல்ல, இது சம்பந்தமாக நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்கிறது. பெண்டிங்ல மட்டும் விவாகரத்து கேட்டு, டைவர்ஸ் கேட்டு பெண்டிங்ல நிறுத்தி வைக்கப்பட்ட வழக்குகள் மட்டும் பல்லாயிரக்கணக்கில் இருக்குது. பல ஆயிரம் இந்த கேஸ் எல்லாம் பெண்டிங்ல கிடக்கு. அப்படின்னா அப்ப குலான்னு சொல்லி தலாக்குன்னு சொல்லி இன்றைக்கு எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்கிறது. காரணம் என்னன்னா, வாழ்க்கையில் ஏற்படுகிற சில பிரச்சனைகளை சமாளிக்க தெரியல, எதிர்கொள்ள தெரியல. ஒரு சிறிய பிரச்சனையை கூட எதிர்கொள்ள தெரியாத ஒரு நிலையில போறதுனால தான் எனக்கு தலாக் வேண்டும், இந்த மனைவியோட வாழ பிடிக்கல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறான். இல்லைன்னா வாழ பிடிக்கல தலாக்குன்னு சொல்லாம வெவ்வேறு பெண்களை தேடி, அந்நிய பெண்களை தேடி ஓடுகின்றான். திருமண திருட்டு திருமணங்களில் ஈடுபடுகின்றான், கள்ளக்காதலில் ஈடுபடுகிறான். இதே பெண்ணுக்கும் கணவன் சொல்லுகின்ற சில வார்த்தைகள் பேச பிடிக்கல, பேச பிடிக்கல, ஒரு சிறிய பிரச்சனை எப்படி சமாளிக்க எதிர்கொள்ள தெரியல. நீ தலாக்கு கேட்டா கூட ஒரு வருஷம் ஆகும், நான் கூட சொன்னா ஒரே மாசம் முடிஞ்சு போயிடும். எக்கச்சக்கமான பேர் என்ன செய்யறாங்கன்னா குலான்னு ஒரு வார்த்தையில சொல்லிட்டு சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி பந்தத்தை முறித்து விட்டு வருகிறார்கள் என்று சொன்னா இதெல்லாம் நமக்கு மத்தியில என்ன காட்டுது? நாம் எவ்வளவு பலகீனமா இருக்கிறோம் பாருங்க. வாழ்க்கையில் ஏற்படுகிற ஒரு சிறிய பிரச்சனைகளை கூட சமாளிக்க தெரியாத, எதிர்கொள்ள தெரியாத கோழைகளாக, பலகீனமானவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோமே. இந்த நிலையை முதல்ல நாம் மாற்றணும். உள்ளத்திலே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு எந்த சோதனையை இறைவன் தருகிறானோ அந்த சோதனையை தந்த இறைவனுக்கு தெரியும் அதை எப்படி நீக்கணும். அல்லாஹ் ஒன்றும் தெரியாதவன் அல்ல. நாம நம்முடைய உள்ளத்திற்குள்ள ஒரு துணிச்சலை வளர்க்கணும். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ள என்னால் இயலும். ஏனென்றால் என் இறைவன் எனக்கு உதவியாக இருக்கின்றான், என் இறைவன் எனக்கு அருள் புரிகின்றான், என் இறைவனிடத்திலே நான் பிரார்த்திக்கின்றேன், அந்த பிரார்த்தனை ஒருபோதும் நான் நஷ்டவாளியாக ஆக மாட்டேன் என்ற இந்த மன துணிச்சலை, மன தைரியத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக.